அவன் நூறுரூவாய்க்கு கொடுத்தேன்.
ஆஹா, கொடுப்பாங்க.
ரெண்டு மூணு பேருக்கு கேட்டு போறியா?
வாங்கின ஏமாத்துறாங்க அவங்க.
நான் முன்னூத்தம்பது ரூபா காசு கொடுப்பேன்.
எவ்வளோ?
முந்நூறுரூவா கொடுத்து எடுத்து போ. முந்நூறுரூவாய்க்கு தான் அவர் கேட்டார். நான் கொடுக்கா எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கிலோ ஐநூறு தான் எடுத்து வைட்டேன். இரநூறுவாய்க்கு. ஐயோ, எனக்கு கட்டாதாப்பா.
ஆ, அதுக்கு இதுதான் கரெக்டாக இல்லைப்பா. உடனே
ஏம்மா இப்படி கேட்க? முந்நூறுரூவாய்க்கு கேட்டால் கொடுக்க எடுத்து வைக்கிறேம்மா.
ஏதாவது மூணு முந்நூறுவா கேட்டாங்களா? இது என்ன பெரிய அநியாயமா இருக்கு பேசுறது பொய்யா உட்காந்து
யார் கொடுக்குறா? அது ஐநூறுரூவா. நான் எம்மாத்தான் ஒரு கிலோக்கு கொஞ்சம் தான்.
பேசுறது பெரிய பொய்யா இருக்கு. அவங்க கொடுத்துட்டாங்க இரநூறுவா, நான் கொடுத்துருக்க மாட்டேன் கொடுத்துருக்க மாட்டேன் நூற்றி எண்பது தான் கொடுப்பேன். ஆ,
நீ கொடுப்ப, நான் கொடுத்துருவேன்.
என்னத்தா அதை என்னத்தை கேட்கறது? அது நூற்றி ஐம்பது ரூபா கேட்டேன், தர மாட்டேங்குது.
கொடுப்பான்.
அவ்வளோதான் அதிகம் தானே.
இவன் புள்ள இப்படி காசு.
அவங்கள ஒன்று போட்டு விடு, காசு பார்க்காம தராங்கல்ல,
அது ஒரு வாவா நூறுரூவாய்க்கு மேலே விற்கும். பெரிய பெரிய மீன்.
ஒன்று போட்டு விடு, அவ்வளோதான். காசு
ஏது
அவங்க வாங்கிட்டாங்க, கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது. எவ்வளோதான் அவங்க மனசு பார்த்து கொடுத்துட்டாங்க, மனசு பார்த்து வாங்கிட்டாங்க, முடிஞ்சுச்சு.
இதுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடு.
சரி, நூற்றி ஆஹா, அது என்ன சின்னதாக இருக்கு சொல்லு. சரி, அது கன கனவா கொடு, கனவா.
சின்னதாக இருந்தாலும் கனவா ஐம்பது ரூபா தான்.
ஆ, கனவா பார்த்தா அது
மிரட்டிட்டே கிடக்குற நீ. ஐம்பது ரூபாய்க்கு அள்ளி போடுறான்.
இப்படி தான் அந்த செதிலெல்லாம் எடுக்கணும். இந்த வவ்வா மீனில் செதில் நிறையா இருக்கும். இந்த செதிலெல்லாம் எடுத்தால் தான் அது செரிமானம் கரெக்டாக ஆகும்.
பொடிசா.
இந்த செதிலெல்லாம் எடுத்துடணும். இது மண்டைக்கிட்டலாம் நிறையா செதில் இருக்கும், எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துடணும்.
எம்மான எடிட்டிங்.
நல்லா பாருங்கள், இந்த மண்டை பகுதியை தான் நல்லா சுரண்டணும். இந்த கல் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா தேய்க்கிறாங்க. இப்படி வச்சு உராசுனா தான் மேலே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். வச்சு உராசிட்டு ஒரு கழுவு கழுவணும். முழு மீனாக இருக்கும்போதே கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் இதை வந்து கட் பண்ணணும்.
இல்லைன்னா கல்லில் வச்சு தேய்க்கணும். இது ம் கழுவிட்டு வந்துட்டுனாக்கா.
ம்
ம்
இப்போ இதை கழுவ போகிறோம். அவங்க கழுவிட்டு வரட்டும். கழுவிட்டு வந்ததும் கட் பண்ணுவோம்.
ஆ பாம்புமே நடந்தது.
இப்போ இந்த மீனை கட் பண்ண போகிறோம். பிடிங்க ப்ரோ.
வச்சிருவா.
ம்
அதான் கல்லாக இருந்தால் வழுக்காது உனக்கு. எனக்கு பழம் பார்க்குறதா அழைச்சிட்டு போய் ரெண்டு கல் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்க்கலாம். ரொம்ப பெருசு இருந்தால் போதும். நல்லா
இந்த இடத்துல பிடிங்க, கையை வைங்க. இந்த இடத்துல மீன் ஓடாமல் கையை கீழே வைங்க.
தட்டையா
இந்த இடத்துல வைங்க. ம் அப்படியே வைங்க. மறுபடியும் வைங்க. வைங்க,
கத்தியும் அழிஞ்சு போயிட்டு கையை பார்த்து வச்சுக்க.
கையை வைங்க. போதுமா?
ஆ இருக்கட்டுமா பெருசா.
இது அப்படியே இருக்கலாமா?
இதில் ஒரு கீரை மட்டும் கீரை இருக்குங்க.
ம்
பொரிக்கிறதுல போட்டுடலாமா, குழம்புல போடலாமா?
கையை வைங்க, கையை வைங்க, கையை வைங்க.
ம் சரி. ம் இந்த ரத்தத்தெல்லாம் எடுக்கலைனா தான் கவுள் அடிக்கிறது.
அதனால் மீன் உள்ள அந்த வயிற்று உள்ளெல்லாம் இருக்கிற ரத்தத்தெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். இல்லைன்னா மீன் வந்து கவுச்சி அடிக்கும்னு சொல்கிறாங்க. சுத்தமாக அதில் உள்ள ரத்தத்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். அது பாருங்கள், ரத்தத்தெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள்.
இதோ எடுக்கிறேன் பாரு,
ம் அந்த மாதிரி ரத்தத்தெல்லாம் சுத்தமாக எடுத்துடணும். இந்த மீன் வவ்வால் மீன். இந்த மீன் இருக்கிறதுலே நல்ல மீன், நல்ல ருசியான மீன். ஆனால் ரத்தத்தெல்லாம் எடுத்துடணும். எந்த மீனாக இருந்தாலும் ரத்தத்தெல்லாம் எடுத்துடணும்.
இதோ எடுத்துக்கிறேன் பாரு, காட்டவா?
ம் காட்டுங்க.
இதோ பாரு ரத்தம்.
ம் அதையும் போடுங்க.
தண்ணி வெள்ளையாக வர வரையும் கழுவணும்.
கேட்டுக்கோங்க, தண்ணி வெள்ளையாக வர வரைக்கும் கழுவணுமா.
அஞ்சு கழுவு கழுவி தங்க பாருங்க, வெள்ளையாக ஆயிடுச்சு பாருங்க.
ம் பார்த்துட்டேன். நீங்களும் பார்த்துட்டீங்களா எல்லோரும்?
இப்போ ஜாமான் போடுறியா?
ம் இப்போ ஜாமான்லாம் போட போகிறோம்.
அந்த
என்னென்ன ஜாமான் சொல்லுங்கள், போட்டுருவோம்.
அந்த பொரிக்கிறதுக்கு ம் போடு.
பூண்டு,
வெறும் மிளகா சாந்து,
வெறும் மிளகாய் சாந்து,
உப்பு,
உப்பு.
அதான் இனிமேல் தேங்காய் பேஸ்ட்டு போடணும்.
இனிமேல் தேங்காய் பேஸ்ட்டு போடணுமா. இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மீன் பொரியல்.
இது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, வவ்வா மீன் குழம்பு. அதுக்காக மீன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். ம் ஆரம்பிக்கலாம்.
வடகம்.
ஃபஸ்ட்டு வடகம் போடுறோம். அதன் பிறகு வெங்காயம்.
ம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும்.
வடை வெங்காய வடை.
ம் நல்லா வெங்காயம் வாடை வருது, வடகத்தோட வாடமும் வருது.
ம். தக்காளி போடுவோமா?
இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்க விட்டு அதுக்கப்புறமா தக்காளி போடலாம். கிட்டத்தட்ட வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம அடுத்த பொருளான தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கோம், கல் உப்பு. அப்போ தான் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக கரையும். அதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறோம். அது கூடவே தேவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
ம்.
தக்காளி நல்லா குழஞ்சி பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும்.
இது தக்காளி நம்ம முழுசாக போடாமல் தக்காளி அரைச்சி கூட ஊற்றலாம். அரைச்சி ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வதங்கிடும்.
எனக்கு பிடிச்ச மாதிரி
இப்படி போடுறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம்.
வடிகட்டி இருப்பாங்க.
ம்
மிளகாத்தூளை போட்டுட்டு அப்புறம்
கிட்டத்தட்ட நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் மாறிடுச்சு பாருங்க.
ம் ம்
அடுத்த பொருளான மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம்.
மிளகாய்த்தூளையும் இப்படி போட்டு வதக்கிட்டோன்னா அந்த பச்சை வாசம் போயிடும் சீக்கிரமாக. அதனால் நம்ம இப்படி போட்டு நல்லா வதக்கிக்கணும். கிட்டத்தட்ட வதக்கிட்டோம், எல்லாம் ஒன்று சேர்ந்துடுச்சு. இப்போ வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்க போகிறோம். இது கூட ம் இறக்குங்க உள்ளே. புளிக்கரைசல் இப்போ சேர்த்துக்கிறோம். புளிக்கரைசல் சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கணும்.
கொஞ்சம் தண்ணி விடலாம்.
இப்போ புளிக்கரைசல்லாம் சேர்த்துட்டோம். நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு மீன்லாம் இறக்கிட வேண்டியதுதான். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு திறந்து பார்ப்போம் ஒரு அஞ்சு நிமிஷம். கிட்டத்தட்ட குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் ஃபஸ்ட்டு மாங்காயை இறக்குறோம். மாங்காயை இறக்கி மாங்காய் ஓரளவு வெந்ததுக்கு அப்புறமா மீனை இறக்குறோம். மாங்காயை இறக்கி கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மாங்காயை இறக்கிட்டோம். கொஞ்சம் கொதிக்கட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகிடுச்சு. திறந்து பார்க்குறோம் மாங்காய் வெந்திருக்குதானே.
ம்.
வெந்திருக்கா?
ம்.
மாங்காய் கிட்டத்தட்ட நெருங்கி வெந்துடுச்சு. இப்போ மீனை இறக்கிட வேண்டியதுதான். ஒரு ஒரு மீனை இறக்குங்க உள்ளே.
இப்போ மீன்கள்லாம் உள்ளே இறக்கிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சதுனால மீன்கள் எல்லாம் வெந்துடும். அதுக்கப்புறமா இஞ்சி, நம்ம இஞ்சி இல்லை பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த பூண்டு அப்படியே நசுக்கி உள்ளே போட்டு இறக்கிற வேண்டியதுதான். கடைசியாக பூண்டு போட்டு இறக்கணும்னா நல்லா வாசமாக இருக்கும். அப்போ தான் மீன் குழம்போட வாசமே தனியாக தெரியும். அதுக்காக கடைசியாக தான் பூண்டு சேர்க்குறோம். பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போயே இடித்து வச்சுப்போம் ரெடியாக. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா எடுத்து கடைசியாக அதில் சேர்த்து இறக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இற கொதிக்கட்டும். அதுக்காக நம்ம மூடி வைப்போம்.
இருந்தால் போதும்.
கிட்டத்தட்ட நம்ம பூண்டை இடித்து வச்சுட்டோம். கடைசியாக இது போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். கொதிச்சிக்கிட்டு இருக்கு. பார்க்க போகிறோம். திறந்து பார்க்குறோம். மீன் வெந்திருக்கான்னு பார்க்குறோம்.
ம்
மீன் வெந்திருக்கா?
ம் வெந்து விட்டது. ம்
மீன்கள்லாம் வெந்து விட்டது. இப்போ தட்டி வச்ச பூண்டு போல் இறக்க போகிறோம். தட்டி வச்ச பூண்டு போல் இறக்கியாச்சு. அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட மீன் குழம்பு முடிந்து விட்டதுங்க. வவ்வால் மீன் குழம்பு. இப்படி கடைசியாக ஒரு சுற்றி போடுவாங்க. போட்டாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். வாங்க சாப்பிட்றத பார்ப்போம். சாப்பாடு போட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு இதில் ஊற்ற போகிறோம். இதுதாங்க வவ்வா மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். வவ்வா மீன் குழம்பு இது. வவ்வா மீன் குழம்பு அருமையாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இது வவ்வா மீன் பொரியல். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.